வணக்கம் நண்பர்களே, ஆசிய கோப்பை 2025க்கான ஒரு முக்கிய அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. நீங்கள் எல்லாம் சும்மா ஆர்வமாக ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்து அது ஆசிய கோப்பை 2025 பற்றி ஒரு சிறிய அப்டேட் கிடச்சிருக்கு. இது என்ன அப்டேட் என்று தெளிவாக அந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிடுங்க நண்பர்களே. வாங்க நம்ம தெளிவாக வீடியோவில் பார்த்துடலாம். ஆசிய கோப்பை 2025 பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 9ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் UAEல தான் அந்த மேட்ச் வந்து நடக்குது. அதுவும் T20 ஃபார்மேட்டில் தான் இந்த மேட்ச் வந்து நடக்குது. இந்த மேட்ச்சில் என்ன ஒரு அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இந்த மேட்ச் வந்து முன்னாடி இந்திய நேரப்படி 7:30 மணிக்கு இந்த மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து இந்திய நேரப்படி 7:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகாமல் இந்திய நேரப்படி 8 மணிக்கு தான் இந்த மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதனால இந்த மேட்ச் வந்து 7:30 மணிலேருந்து 8 மணிக்கு அரை மணி நேரம் வந்து கொஞ்சம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க அப்படின்னா தெளிவாக அந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். அதாவது துபாயில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி 6 மணிக்கு மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருந்தது, இந்தியாவுக்கு 7:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருந்தது. அப்போ எதனால் இந்த மாற்றத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னா, வெயில், அதாவது இந்த மாதத்தில் துபாயில் கொஞ்சம் வெயிலோட தாக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஈவினிங்லேயும் கொஞ்சம் வெயில் அடிக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா 6:30 மணிக்கு துபாயில் 6:30 மணிக்கு கொஞ்சம் டைம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்கன்னா வெயிலோட தாக்கம் கொஞ்சம் குறைஞ்சிரும், கொஞ்சம் குளிர்ச்சி அடைஞ்சிரும். அதனால் ரசிகர்களுக்கும் வந்து எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ப்ளஸ் கிரிக்கெட் விளையாடுற வீரர்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அவங்களோட உடல் நலத்தெல்லாம் கருதி தான் வந்து பார்த்திங்கன்னா டைமை ஒரு அரை மணி நேரம் ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா துபாயில் 6:30 மணிக்கு மேட்ச் ஸ்டார்ட் ஆகும். இந்திய நேரப்படி பார்த்தீங்கன்னா இரவு 8 மணிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசிய கோப்பை 2025 நம்ம வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிறது இப்போ ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், நம்ம வந்து இந்த மேட்ச் ஆசிய கோப்பை 2025 எந்த டிவிலையா பார்க்கறது அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துட்டையும் இருக்கும். எல்லாருமே எதிர்பார்க்கறது ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் நடக்காதா, நான் ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் நடக்காதா, எல்லாத்துக்கிட்டையும் ஸ்டார் ஸ்போர்ட்ஸுங்கிறது மெயினாக இருக்கக்கூடிய ஒரு சேனல் தான். எல்லா கேபிளாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே கம்பல்சரி வந்துடும். ஆனால் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தில் இந்த ஆசிய கோப்பை 2025 ஒளிபரப்பு கிடையாதுங்க. இந்த ஒளிபரப்பு உரிமம் யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கு தான் இந்த உரிமத்தை வந்து வாங்கியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆசிய கோப்பை 2025 லைவாக நீங்கள் டிவியில் பார்க்கணும் அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் வந்து சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கு சேனலை தான் நீங்கள் வந்து பார்க்கலாம். சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கு தமிழ் அந்த மாதிரி எல்லா பார்க்கலாம். சோனி ஸ்போர்ட்ஸ் 10ல் பார்க்கலாம். சோனி லைவில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைலில் கூட பார்க்கலாம். இந்த மாதிரி சோனி நெட்வொர்க்கில் மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். இந்த ஆசிய கோப்பை 2025 நீங்கள் இந்த ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் நீங்கள் வந்து பார்க்கணுன்னு ஆர்வமாக இருந்துடாதீங்க. ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் உரிமம் இந்த ஆசிய கோப்பை 2025 வாங்கலை நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலில் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த அப்டேட் உங்களுக்கு ரொம்ப எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நண்பர்களே. மறக்காமல் நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் நண்பர்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஸ்மால் யூடியூபர், உங்களோட ஆதரவு இருந்தால் நானும் கொஞ்சம் டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதனால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.